ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. அனைவருக்கும் இனிய தீபாவளி பண்டிகை நல்வாழ்த்துக்கள் மற்றும் உலகில் உள்ள அனைத்து முருக பக்தர்களுக்கும் கந்தசஷ்டி பெருவிழா நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம முருக பக்தர்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க கந்தசஷ்டி பெருவிழா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வர இருக்குங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை ஆறு நாட்கள் இருக்கு. இருபத்தி எட்டாம் தேதி முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தோட ஏழு நாட்கள் முடிவடையுதுங்க கந்தசஷ்டி பெருவிழா. இந்த கந்தசஷ்டி பெருவிழாவில் நம்ம முருகப்பெருமானுக்கு எப்படி வந்து வழிபாடு செய்யலாம் இந்த ஏழு நாட்களும் அப்படின்றத பத்தி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். திருவுருவப்படம் வச்சு எப்படி சாதாரணமாக வழிபாடு செய்யலாம், கலசம் எப்படி வச்சு வழிபாடு செய்யலாம், காப்பு எப்படி கட்டிக்கலாம், விரத முறை எப்படி வந்து பின்பற்றலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்த வருடம் கந்தசஷ்டி பெருவிழாவில் நீங்க முருகப்பெருமானுக்கு விரதம் எடுத்து வழிபாடு செய்ய போறீங்களா? அப்ப நீங்க உங்களை தயார்படுத்திக்கணுங்க. உங்களுடைய உடல் சூழ்நிலை எந்த விரதத்துக்கு ஏற்றாற்போல் உங்கள் உடல் சூழ்நிலை அமையும் அப்படின்றத பத்தி நீங்க ஏற்பாடு செஞ்சுட்டு அதுக்கேற்ற விரத முறையை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்ப கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்க போறீங்கன்னா வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்திட்டு பூஜை பாத்திரம் எல்லாம் வந்து சுத்தப்படுத்தி முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் எல்லாம் வந்து சந்தனம் போட்டு வச்சு ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நாள் வந்து தீபாவளி பண்டிகை வருது இல்லையா, அதனால நிறைய பேர் வீட்டில் வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அதனால நீங்க வந்து தீபாவளி பண்டிகை முடிந்த உடனே நீங்க வந்து வீடையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் நீங்க விரதத்தை ஆரம்பிக்கணுங்க. முடிந்தவரை நீங்க மாமிசம் வந்து மாலை நேரத்துல தீபாவளி அன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. ஏன்னா மாலை நேரத்துல நீங்க எல்லாம் வீடெல்லாம் சுத்தம் படுத்திட்டீங்கன்னா மறுநாள் காலையில உங்களுக்கு விரதம் வந்து பூஜை செய்யறதுக்கு உங்களுக்கு வாட்டமா இருக்குங்க நேரம்.
நெக்ஸ்ட்
அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேதார கௌரி விரதம் இருந்து நோன்பு எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. ஏன்னா அவங்க விரதத்துல நோன்பு எடுத்துட்டு இருப்பாங்க, வீடு எல்லாமே சுத்தமா இருக்கும். அதனால மறுநாள் வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் நோன்பு இருக்கிறவங்க. நோன்பு இல்லாதவங்க தீபாவளி பண்டிகை மட்டும் செய்யறவங்களுக்கு தான் கொஞ்சம் வேலை அதிகமா இருக்குங்க. அதை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க நீங்க ரெடி பண்ணிக்கோங்க.
இப்ப
முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் எடுத்துட்டு அவரை வந்து நீங்க பூஜை அறையிலேயே வச்சு வழிபாடு செய்ய போறீங்களா, இல்ல அவருக்கு வந்து தனியான இடத்துல இருந்து ஏழு நாளும் விரதம் இருந்து வழிபாடு செய்ய போறீங்களா அப்படின்றத ரெடி பண்ணிட்டு முருகப்பெருமானை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு மணப்பலகையை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல பட்டு துணி மாதிரி எதனா இருந்தா போட்டுக்கோங்க. இல்லையாச்சும் வெற்றிலை பாக்கு பச்சரிசியை போட்டுட்டு அதுக்கு மேல அவருடைய திருவுருவ படத்தை உட்கார வச்சுக்கோங்க. அடுத்தது உங்க வீட்டுல முருகப்பெருமான் பெருமானுடைய திருவுருவ சிலை இருக்கா, இல்லை வேல் மட்டும் இருக்கா, அவங்களுக்கு வந்து ஆறு நாட்களும் ஒவ்வொரு அபிஷேகம் செய்யலாம். இல்லை தினமுமே ஆறு வகையான அபிஷேகம் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கலாம். எதுவுமே இல்லைனாலும் நம்ம வீட்டில் பால் கண்டிப்பாக இருக்குங்க. பாலாவது அவருக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஒரு ஐந்து ஆறு வகையான அபிஷேகம் செய்யும்போது ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அவருக்கு தீப ஆராதனை காமிச்சிட்டு ஒவ்வொரு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதற்கடுத்தது நாம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அவருக்கு ஏற்ற கோலம் ஷட்கோண கோலம். ஷட்கோண கோலம் போடணும். உங்களுக்கு ஷட்கோண கோலம் போட தெரிஞ்சால் போட்டுக்கோங்க, இல்லை நட்சத்திர கோலம் வந்து போட்டுட்டு அதில் வந்து ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு ஆறு நாளும் ஆறு விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம்.
இல்லையாச்சும்
ஒரு சிலர் வந்து இந்த ஆறு நாட்களும் சா அப்படின்ற எழுத்துல தொடங்கி சால ஒரு நாள் ஒரு விளக்கு, ரால ஒரு நாள் ஒரு விளக்கு, அந்த மாதிரி சா ரா வா நா வா வா அப்படின்ற ஆறு எழுத்துக்கள் மேலே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இதில் நீங்கள் எது வந்து சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
அதற்கடுத்தது
முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான அபிஷேகங்கள் பால், தயிர், தேன், திருநீறு, பன்னீர், புஷ்பம் இந்த ஆறு அப் பொருட்களும் ரொம்ப ரொம்ப பிடித்த ரொம்ப விசேஷமான அபிஷேகங்கள். உங்களுக்கு வந்து இதில் எது வந்து செய்ய தோணுதோ அந்த அபிஷேகத்தை நீங்கள் செஞ்சுக்கிடலாம். அதற்கடுத்தது முருகப்பெருமானுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா தேனும் தினைமாவும் வைத்து வழிபாடு செய்யலாம். பால் பாயசம், சர்க்கரை பொங்கல். அதற்கடுத்தது திருச்செந்தூரில் செய்து வழிபாடு செய்யக்கூடிய திருவாகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எது தோணுதோ அதை வந்து செஞ்சு அவருக்கு வழிபாடு செய்யலாம். அதற்கடுத்தது உங்கள் வீட்டில் வேல் இருந்ததுன்னா அந்த வேலுக்கு வந்து வேலை உட்கார வைக்கும்போது பச்சரிசியை போட்டுட்டு அதுக்கு மேலே வேல் இருந்தால் உட்கார வச்சுக்கோங்க. அவருக்கு உங்கள் வீட்டில் எலுமிச்சப்பழம் இருந்ததுன்னா அந்த வேல் மேலே குத்தி விடுங்க. இல்லையாச்சும் சந்தனத்தை உருட்டையாக உடுத்தி அந்த கூர்மையான வேல் மேலே நீங்கள் வச்சு விட்டுருங்க. அதற்கடுத்தது நம்ம முருகப்பெருமானுக்கு விசேஷமான பூக்கள்ல செம்பருத்தி பூ, தாமரைப்பூ, மல்லிப்பூ, முல்லைப்பூ, இந்த மாதிரி கதம்பம் பூ, இந்த மாதிரி பூக்கள்லாம் வச்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லையாச்சும் நம்ம வீட்டில் என்ன பூ இருக்கோ அதை வச்சே நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம்.
இப்போ நாம காலகட்டம் எல்லாம்.
முருகப்பெருமானுடைய திருவுருவ படமும் திருவுருவ சிலையும் வைத்து எப்படி வந்து வழிபாடு செய்யறதுக்கு தயார் செஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க போகிறது நாம் எப்படி முருகப்பெருமானுக்கு கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். கலசம் ரெடி பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன த கலசம் பித்தளை கலச சொம்பு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை வெண்கல சொம்பு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை வெள்ளி சொம்பு எது இருந்தாலும் எடுத்துக்கிடலாம். சில்வர் சொம்பு தவிர்ப்பது நல்லது. இப்போ நம்ம ஒரு சுத்தமான தண்ணி எடுத்துட்டு இந்த கலசத்தில் ஊற்றும் போது கங்கை தாயாகவும் காவிரி தாயாகவும் நர்மதை தாயாகவும் நினச்சி, அம்மா தாயே இந்த தண்ணியில் வந்து நம்ம முருகப்பெருமான் நல்லபடியாக எழுந்தருளி எங்களுக்கு உயிரோட்டம் கொடுத்து எங்களுடைய கந்த சஷ்டி விரத விழாவை நல்லபடியாக ஏற்று எங்களுடைய பூஜையை ஏற்று எங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு கலசத்தில் வந்து கலச பொடின்னு விற்பாங்க, இல்லை தீர்த்த பொடி அப்படின்னு சொன்னாலும் கேட்டாலும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. இல்லையாச்சும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் போட்டுட்டு நுணுக்கிட்டு அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலசத்தில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் வந்து வெள்ளி நாணயம் இருந்தால் சேர்த்துக்கலாம், தங்க நாணயம் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு எலுமிச்சப்பழம், ஏலக்காய், லவங்கம்.
நல்ல
நறுமணமாக இருக்கிறதுக்கு ஜவ்வாது பொடி கலந்துருக்கேன், உங்ககிட்ட இருந்தால் கலந்துக்கோங்க, இல்லையாச்சும் பரவாயில்ல. இப்போ அந்த தண்ணியை தொட்டு வணங்கிட்டு உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நினச்சிட்டு இப்போ தேங்காயை ரெடி பண்ணிக்கணும். தேங்காய் ஒரு நல்ல தேங்காவாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பழுக்க நல்ல மஞ்சளை தடவிக்கோங்க. தடவிட்டு நீங்கள் இந்த தேங்காயில் மூணு பட்டை போட போறீங்களா, இல்லை திலகம் விட போறீங்களா, இல்லை ரெண்டுமே வந்து வைக்க போறீங்களா, நீங்களே வந்து எது வைக்கணும்னு தோணுதோ அதை வைக்கலாம்.
உங்களுக்கு
திலகம் வைக்கும்போது மேல் நோக்கி வைக்கணும். நம்மளுடைய குடும்பம் வந்து மேல் நோக்கி ஓங்க இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு திலகம் வந்து மேல் நோக்கி வைக்கணும். திலகம் வைக்கிறது இருந்தா கலசம் உட்கார வைக்கிறதுக்கு ஒரு மணப்பலகை மேல சிகப்பு கலர் வந்து பட்டு வஸ்திரம் மாதிரி துணி இருந்தா போட்டுக்கோங்க.
இப்போ கலசம்
போட்டுட்டு அதுக்கு மேல சின்ன தாம்பூல தட்டுல பச்சரிசியை பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு நீங்க கலச சொம்புல மா இலை வச்சுட்டு அதுக்கு மேல தேங்காயை வைக்கணும். அந்த பச்சரிசியில வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுட்டு கொட்டைப்பாக்கு இருந்தா சேர்த்துக்கோங்க. இல்லையாச்சும் நீங்க அந்த கலச சொம்பை நல்லபடியா வந்து எழுந்தருளி முருகப்பெருமானே இந்த ஏழு நாட்களும் எங்களுடைய விரத வழிபாடை நல்லபடியா வந்து வேண்டிட்டு நீங்க நல்ல நேரம் பார்த்துட்டு கலச சொம்பை ஆரம்பிச்சு வைங்க. கலச சொம்பை வச்சுட்டு இந்த மாதிரி தர்பை வாங்கி வைப்பது நல்லது. தர்பை வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயே வந்து கிடைக்குங்க. தர்பை கட்டு அப்படின்னு கேட்டாலுமே கிடைக்கும். இங்க தர்பையை வாங்கி கலசம் வைக்கிறீங்க இல்லையா, அதுக்கு மேல தர்பையை வந்து கிழக்கு நோக்கி இல்லைன்னா வடக்கு நோக்கி பார்த்த மாதிரி தர்பையுடைய கூர்மை நுனி இருக்கு இல்லையா, அது வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தர்பையுடைய நுனியை வந்து கிழக்கு நோக்கி பார்த்த மாதிரி வைங்க, இல்லை வடக்கு நோக்கி பார்த்த மாதிரி வைங்க. வச்சுட்டு நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு ஆறு வெற்றிலை தீபம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஏற்றலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது. ஏற்ற முடிந்தா நீங்க ஏற்றலாம். தினமுமே ஆறு நாட்களும் நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்படி தாங்க கலசம் வச்சு ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் ஆறு நாட்களும் எப்படியெல்லாம் நெய்வேத்தியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா செய்யுங்க. இல்லையாச்சும் நீங்கள் சிம்பிளாக ஒரு பாலை மட்டும் ஏலக்காய் தட்டி போட்டு வச்சு வழிபாடு செஞ்சாலும் பரவாயில்ல. இப்போ இது எதுவுமே இல்லை, நான் வந்து ஹாஸ்டலில் இருக்கேன், நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் இல்லைனாதும் பரவாயில்ல, ஒரே ஒரு மண் அகலில் வந்து தீப ஒளி ஏற்றிட்டே கூட அவர் பார்த்துட்டு அவருக்கு ஏதாவது ஒரு துதி நாமத்தை படிச்சுட்டு வந்தாலுமே போதுங்க. தினமும் வந்து முருகப்பெருமானை இந்த ஆறு நாளும் வணங்குறவங்க தினமும் வந்து காலை மாலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானுடைய பாடல்கள், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் எது இருக்கோ அதை நம்ம படிக்கலாம். படிச்சுட்டு வழிபாடு செஞ்சு முடிக்கலாம். இப்போ காப்பு எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலசம் வச்சு முடிச்ச பிறகு நீங்கள் வீட்லேயே வந்து பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து காப்பு கட்டிக்கலாம். காப்பு கட்டுறதுக்கு வந்து வெற்றிலை வச்சு ஒரு கொம்பு மஞ்சள் வச்சு கட்டுறவங்க கட்டுவாங்க, இல்லை பூ வச்சு கட்டுறவங்க கட்டுவாங்க, இல்லை எதுவுமே இல்லை வெறும் கொம்பு மஞ்சள் வச்சு கட்டுறவங்களும் இருப்பாங்க. உங்களுக்கு எது வந்து வாட்டப்படுதோ காப்பு கட்டிக்கலாம். காப்பு கட்டி தான் வழிபாடு செய்யணுன்றத கட்டாயம் கிடையாது, அது நம்மளுடைய விருப்பம் தான்.
காப்பு கட்டுறதுக்கு
வீட்டில் பெரியவங்க யாராச்சும் இல்லையாச்சும் பரவாயில்ல, நீங்கள் கோவில்களுக்கு போயிட்டு அங்கே காப்பு கட்டிட்டு வந்துடலாம். இப்படி தான் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதங்கள் இப்போ முருகப்பெருமானுக்கு எப்படி இருப்பது அப்படின்னு பார்க்கலாம். விரத முறைகள் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான விரத முறைகள் இருக்குங்க. பால் பழ விரதம், ஒரு பொழுது விரதம், முழு நேரமும் பட்டினி விரதம், உப்பு இல்லாத விரதம், மிளகு விரதம், இளநீர் விரதம், இந்த மாதிரி விரதம் இருக்குங்க. இருக்கிற விரதத்திலேயே ரொம்ப ரொம்ப கடினமான விரதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிளகு விரதம் அப்படின்றது ஆறு நாட்களும் வந்து ஒரு மிளகு குடிச்சு தண்ணி குடிக்கிறது தான் மிளகு விரதம். அது மட்டும் வந்து ரொம்ப கடுமையான விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விரதத்தை நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க.
அதற்கடுத்தது
பால் பழ விரதம், மூன்று வேளையும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இருப்பது. இளநீர் அப்படின்றது இளநீர் மட்டுமே குடிச்சிட்டு இருக்கிறது. ஒரு பொழுதுன்றது வந்து நீங்க காலை வேளை மட்டும் வந்து சாப்பிடாம மதியம் இரவு சாப்பிட்றது, அதுதான் ஒரு பொழுது. இல்லை இரவு மட்டும் தவிர்ப்பது ஒரு பொழுது.
மூன்று வேளையும்
உப்பில்லாமல் வந்து சாப்பிடுவது அது ஒரு விரத முறை. இந்த மாதிரி பலவிதமான விரத முறைகள் இருக்குங்க. இதுல எது உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கோ அதை நீங்க எடுத்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்து தான் வழிபாடு செய்யணுன்றதும் கட்டாயம் கிடையாது. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல ஒர்க் பிஸி நிறைய இருக்குங்க எல்லாருக்குமே. அதனால உங்களுடைய உடல் சூழ்நிலை வந்து நிறைய வந்து பிபி, சுகர் இந்த மாதிரிலாம் கூட இருக்கும். அதனால நீங்க அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு உங்களால எப்படி இருக்க முடியும் அப்படின்றத நீங்க உங்களை தயார் செஞ்சுட்டு நீங்க விரதம் இருந்து இந்த ஆறு நாட்களும் முருகப்பெருமானை கண்டிப்பா வழிபாடு செஞ்சு பலனடைங்க.
பூஜையை
துவங்கறதுக்கு முன்னாடி முழு முதற் தெய்வமான நம்ம விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. நான் இந்த வீடியோல ஸ்டார்டிங்ல சொல்ல மறந்துட்டேங்க.
இப்ப கலசமும்
எப்படி வந்து தயார் செய்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும்னு பார்த்தாச்சு.
இப்போ நம்ம க சூரசம்ஹாரம் அன்னைக்கு நாம் எப்படி வந்து வழிபாடு செய்யணும், கலசம் எப்படி நிசர்ஜனம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் மாலை நேரத்தில் நடக்கும் இல்லையா? நீங்கள் கோவிலுக்கு போக முடிஞ்சால் நீங்கள் போகலாம், இல்லையாச்சும் நீங்கள் டெலிவிஷன்ஸ்லேயே வந்து டெலிகாஸ்ட் ஆகும், அதையே வந்து நம்ம பார்த்துட்டு அதற்கடுத்தது சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு நம்ம வீட்டை எல்லாம் வந்து சுத்தப்படுத்திட்டு தொடச்சிட்டு நாமளும் குளிச்சுட்டு வந்துட்டு வீட்டில் திருவுருவ சிலை இருந்ததுன்னா முருகப்பெருமானுக்கு எலுமிச்சை பழத்தாலேயோ இல்லை தயிராலேயோ அபிஷேகம் செய்யணும்.
நம்ம
ஏன்னா சூரனை சம்ஹாரம் செய்து முருகப்பெருமான் ரொம்ப வந்து கோப நிலையில இருப்பாரு. அதனால நம்ம அவரை குளிர் வைக்கணும். அவருக்கு நெய்வேத்தியம் தயிர் சாதம் மட்டும் வச்சு வழிபாடு செய்தாலுமே சூரசம்ஹாரம் அன்னைக்கு போதுமானது.
முடிஞ்சு போச்சு என்னுடைய காலகட்டம் எல்லாம்.
அதற்கடுத்தது மறுநாள் வந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் நடக்கும். அதுல போய் கலந்துக்கோங்க.
அப்படி போக
முடியாத பட்சத்துல நம்ம வந்து செல்போன்ஸ்லயோ டிவிலையோ வந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு நம்ம விரத முறையை ஏழு நாட்களும் இருந்து முடிச்சுக்கிடலாம்.
முருக
முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் அன்னைக்கு நம்ம வீட்டிலையும் வடை பாயாசத்தோட செய்து கூட அவருக்கு படையலிட்டு நம்ம வழிபாடு செஞ்சு இந்த ஆறு நாள் சஷ்டி விழாவை நல்லபடியா முடிச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சஷ்டி பெருவிழாவை எல்லாரும் நல்லபடியா தொடங்கி நல்லபடியா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானுமே முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்காக நீங்களுமே வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு விளாக்ல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.